உங்களுக்கு டயபெட்டிக்ஸ் வந்துருச்சு, நரம்பு வலிக்குது, பாத குறைச்சல் இருக்குது, தூக்கம் சரியாக வரல, அடிவயிறு வலிக்குது, ஜீரணமாகலை, தலை வலிக்குது, உங்களுக்கு அதேமாதிரி ஸ்கின்ல சில டிசீஸ் இருக்குது, முதுகு வலிக்குது, எல்லாமே இருந்தாலும் நான் சொல்கிற நம்ம முன்னோர்கள் இயற்கை வழியில் சில வழிமுறைகள் சொல்லியிருக்காங்க. ஜஸ்ட் நீங்கள் இதை 90 நாள் எடுங்க. 90 நாள் எடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் HbA1c test எடுத்தால் தான் அது கண்ட்ரோல் ஆகியிருக்கா இல்லையாங்கிறத தெரியுங்கிறதுக்காக தான் 90 நாள் நீங்கள் எடுத்துக்கங்க. உங்களுக்கு 3 மாதத்துக்கு 90 நாளைக்கே அதிகபட்சம் ஒரு மாதத்துக்கு ஒரு 100 ரூபாயிலிருந்து 150 ரூபா வரைக்கும் தான் ஆகும். சிறப்பாக செயல்படுத்தி பாருங்கள். உங்களுக்கு HbA1c level படிப்படியாக குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். சுகர் நல்லா இருக்கிறவங்களும் நீங்கள் செயல்படுத்தலாம், ப்ரீ டயபெட்டிக்ஸில் இருக்கிறவங்களும் தாராளமாக இதில் செயல்படுத்தலாம். சுகரே இல்லை சார், இருந்தாலும் வயசு 40 ஆகுது அப்படிங்கிறவங்களும் நீங்கள் இதனை அற்புதமாக செயல்படுத்துனீங்கன்னா 200% ரிசல்ட் வரும். அன்பு வணக்கம். இன்றைக்கி ஒரு அற்புதமான தலைப்பை நம்ம விவாதிக்கலாங்க. எல்லாருமே என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ ஒரு 10 நாளுக்கு அப்புறம் நம்ம ஒரு சுகர் டெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னா நம்ம மனசுக்கு ஒரு பயம் வந்துடும். ஐயோ நமக்கு சுகர் இருந்தால் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நம்மளாம் என்ன செய்கிறோம்னா, ஒரு 10 நாள் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வாரம் இல்லை அடுத்த வாரம் நம்ம போய் டெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொன்னிங்கன்னா நடுவில் ஒரு 10 நாள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்படியே ஸ்வீட் எதையுமே சாப்பிட்றதில்ல, மாவு பொருட்கள் எடுக்கிறதே இல்லை, நல்லா எக்ஸசைஸ் பண்ணுறது, நல்லா வாக்கிங் போகிறது, ஓகேங்களா. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நல்ல உணவுகள், அதாவது முளைக்கட்டிய பயிர்கள், தானியங்கள் நிறைய சாப்பிட்றது, தேவையான அளவு சாப்பிட்டு நைட்டு மேக்ஸிமம் சாப்பிடாமல் பல வகைகளை சாப்பிட்டுட்டு ஒரு வாரம் 10 நாள் அப்படியே மெயின்டைன் பண்ணுறீங்க. டாக்டர்ஸ் போன உடனே டெஸ்ட் பண்ணுவாங்க. என்ன சொல்லுவாங்க, சுகர் வந்துங்க வரக்கூடிய ஸ்டேஜில் இருக்குது, அதாவது ப்ரீ டயபெட்டிக்ஸ் ஸ்டேஜில் தான் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு சொல்லிவிடுவாங்க. நான் சொல்கிறது புரியுதுங்களா? அதாவது சாப்பிட்றதுக்கு முன்னால் உங்களோட சுகர் லெவல் பார்த்தீங்கன்னா ஒரு 100க்கு கீழே இருக்கணும். அதே சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு 140க்கு கீழே இருக்கணும். இது அளவு. இதே சுகர் இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா சாப்பிட்டதுக்கு முன்னால் ஒரு 126க்கு முன்னால் இருக்கணும். அதுக்கு மேலே இருந்தால் சுகர் உங்களுக்கு இருக்குது, you are a diabetics அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதே சாப்பிட்ட பிறகு 200க்கு மேலே இருந்ததுன்னா சுகர் உங்களுக்கு இருக்குதுன்னு சொல்லிடுவாங்க. ஸோ இந்த இன்பிட்வீனில் சாப்பிட்டதுக்கு முன்னால் ஒரு 100லேருந்து 126க்குள்ளேயும், சாப்பிட்ட பிறகு ஒரு 140லேருந்து ஒரு 200க்குள்ளேயும் இருந்தால் சுகர் இனிமேல் வரும், ப்ரீ டயபெட்டிக்ஸ், பார்த்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம அந்த டெஸ்ட் எடுக்கும்போது மெயின்டைன் பண்ணியிருப்போம், அதுக்கப்புறம் வந்தால் செயல்படுத்த மாட்டோம். அவங்களும் சில மாத்திரைகளுக்கெல்லாம் கொடுப்பாங்க. புரியுதுங்களா? நம்ம தாராளமாக சரின்னு மாத்திரையை வாங்கிட்டு வந்துடுவோம். இந்த சுகர் வரவங்களுக்கு மாத்திரைகள் பார்த்திங்கன்னா ஒரு மாத்திரை கொடுக்க மாட்டாங்க, 5 மாத்திரை, அதிகபட்சம் 7 மாத்திரைகள் கொடுப்பாங்க. எதனால் அப்படின்னு சொன்னிங்கன்னா, இந்த சுகருக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. பார்த்தீங்கன்னா இந்த சுகர் அதிகமாக அதிகமாக ஹார்ட்டுக்கு டிசீஸ் வரலாம், இதய சம்பந்தமான நோய்கள், அதே மாதிரி ஸ்ட்ரோக் வரலாம், கிட்னி சம்பந்தமான நோய்கள், அதே மாதிரி கை கால்கள் வலி, பாத குடைசல், ஸ்கின் டிசீஸு, நரம்புகள் வந்து தளர்ச்சி ஏற்படுறது, கண் சம்பந்தமான நோய்கள், இந்த மாதிரி நிறைய வந்துக்கிட்டே இருக்கிறதுனால உங்களை கேட்பாங்க என்ன சிம்டம்ஸ் இருக்குது அப்படின்னு கேட்டால் டெஸ்ட்டு உங்களுக்கு ஒரு பார்டரில் வந்திருக்கும். ஆனால் நீங்கள் என்ன சொல்வீங்க, என்னால் தூங்கவே முடியல, யூரின் அடிக்கடி போக வேண்டியதாக இருக்குது, ஸ்டொமக் பெயின் இருக்குது, ஜீரணம் பண்ண முடியல, கான்ஸ்டிபேஷன் இருக்குது, புரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி இப்படின்னு நீங்கள் எல்லாமே சொல்கிறதுனால அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சுகருக்கு ஒரு மாத்திரையும், நர்வ்ஸ் நரம்புகள்லாம் தளர்ச்சி ஆகிறதுக்கு ஒரு மாத்திரை, விட்டமின் மாத்திரை, தூக்கம் வரத்துக்கு ஒரு மாத்திரை, ஸ்கின்னுக்கு ஒரு மாத்திரை, உங்களுக்கு கிட்னியில் ஏதாவது அடிக்கடி சிறுநீரகம் வருதுனால அதை ரெகுலேட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி 4 மாத்திரையிலேருந்து ஒரு 7 மாத்திரைகள் வரைக்கும் உங்களுக்கு கொடுப்பாங்க. இதுதான் டாக்டர்ஸ் இன்றைக்கி செஞ்சிட்ருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 3000 ரூபாலேருந்து 4000 ரூபாய் வரைக்கும் பண தேவைகள். சுகர் வந்ததுன்னா மாத்திரைகளுக்கு பணம் தேவை. ஸோ இப்போ என்ன பண்ணிடுறாங்கன்னா டாக்டர்ஸு HbA1c test அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த மாதிரி ப்ரீ டயபெட்டிஸ் வந்துருச்சுனாலே, ஏன்னா நம்ம தான் வந்து அந்த டெஸ்ட் எடுக்கிறதுக்கு முன்னால் ஒரு 10 நாள் எதையும் சாப்பிடாமல் போய் எடுக்கிறதுனால கொஞ்சம் சேஃப் ஜோனில் இருக்கிறதுனால டாக்டர்ஸ் நம்புறதில்ல. ஏன்னா நம்மளும் அந்த டெஸ்ட்டுக்கு போனதுக்கப்புறம் மாத்திரை கொடுத்ததுக்கப்புறம் மாத்திரை சாப்பிட்டுட்டா நான் எல்லாமே சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம செயல்பட்டு இருக்கிறதுனால தான் நம்மளுக்கு சுகர் லெவல் எங்கேயுமே கண்ட்ரோல் ஆகிறதில்ல, அப்படியே ஃப்ளக்சுவேஷனில் இருந்துக்கிட்டே இருக்குது. இப்போ புரியுதுங்களா? அதனால தான் இப்போலாம் டாக்டர்ஸ் என்ன சொல்லிடுறாங்க, HbA1c, அதாவது ஹீமோகுளோபின் A1C அப்படின்னா ஒரு 90 நாள், கடந்த 90 நாட்களில் என்றைக்கு நீங்கள் டெஸ்ட் எடுக்கிறீங்களோ அதுக்கு முன்னால் 90 நாட்களில் நம்ம ரத்தத்தில் சர்க்கரையின் அளவு என்ன இருக்குது அப்படிங்கிறத ஒரு பர்சன்டேஜை இண்டிகேஷன் பண்ணும். இதில் நம்ம தப்பிக்க முடியாது, புரியுதுங்களா? ஏன்னா 90 நாள் நம்ம எதையுமே ஃபாலோ பண்ணுறதில்ல, எந்த நல்ல விஷயங்களை 90 நாள் நம்ம கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணுறதில்ல. அப்போ உங்களோட சுகர் லெவல் என்னங்கிறத அவங்களுக்கு சிறப்பாக செயல்படுத்திடும். ஸோ அதுக்காக தான் டாக்டர்ஸ் போனீங்கன்னா, கிளினிக் போனீங்கன்னா HbA1c test எடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அது பார்த்தீங்கன்னா ஒரு 5.5% கீழே இருந்ததுன்னா நார்மல். அதே ஒரு 5.5லேருந்து ஒரு 6.5% வரைக்கும் இருந்ததுன்னா இனிமேல் சுகர் உங்களுக்கு வரப்போகுது, டயபெட்டிக்ஸ், ப்ரீ டயபெட்டிக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே உங்களுக்கு 6.5க்கு மேலே இருந்ததுன்னா you are a diabetics அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5 விதமான 6 விதமான மாத்திரைகள் கொடுக்குறாங்க. இதுதான் நடைமுறை. நான் என்ன சொல்கிறேன்னாங்க, இந்த வீடியோவில் உங்களுக்கு சுகர் ப்ரீ டயபெட்டிக்ஸில் நீங்கள் இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை உங்களுக்கு டயபெட்டிக்ஸ் வந்துருச்சு, நரம்பு வலிக்குது, பாத குறைச்சல் இருக்குது, தூக்கம் சரியாக வரல, அடிவயிறு வலிக்குது, ஜீரணமாகலை, தலை வலிக்குது, உங்களுக்கு அதேமாதிரி ஸ்கின்ல சில டிசீஸ் இருக்குது, முதுகு வலிக்குது, எல்லாமே இருந்தாலும் நான் சொல்கிற நம்ம முன்னோர்கள் இயற்கை வழியில் சில வழிமுறைகள் சொல்லியிருக்காங்க. ஜஸ்ட் நீங்கள் இதை 90 நாள் எடுங்க. எதுக்காக நான் 90 நாள் எடுக்க சொல்கிறேன்னா, 90 நாள் எடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் HbA1c test எடுத்தால் தான் அது கண்ட்ரோல் ஆகியிருக்கா இல்லையாங்கிறத தெரியுங்கிறதுக்காக தான் 90 நாள் நீங்கள் எடுத்துக்கங்க. ஸோ இந்த இயற்கை முறையில் ரொம்ப செலவு கம்மியாக, இப்போ மருந்துன்னு போனீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு மாதத்துக்கு 4000 ரூபாய் ஆகும். நான் என்ன சொல்கிறேன், உங்களுக்கு 3 மாதத்துக்கு 90 நாளைக்கே அதிகபட்சம் ஒரு மாதத்துக்கு ஒரு 100 ரூபாயிலிருந்து 150 ரூபா வரைக்கும் தான் ஆகும். சிறப்பாக செயல்படுத்தி பாருங்கள். உங்களுக்கு HbA1c level படிப்படியாக குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். சுகர் நல்லா இருக்கிறவங்களும் நீங்கள் செயல்படுத்தலாம், ப்ரீ டயபெட்டிக்ஸில் இருக்கிறவங்களும் தாராளமாக இதில் செயல்படுத்தலாம். சுகரே இல்லை சார், இருந்தாலும் வயசு 40 ஆகுது அப்படிங்கிறவங்களும் நீங்கள் இதனை அற்புதமாக செயல்படுத்துனீங்கன்னா 200% ரிசல்ட் வரும். செயல்படுத்திட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை என்னோட ஷேர் பண்ணுங்கள். நாட்டு மருந்து கடைக்கு போங்க. நீங்கள் வாங்க வேண்டிய பவுடர் ஆவாரம்பூ பவுடர் சின்னது ஒன்று வாங்கிக்கிங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வில்வ இலை பவுடரும் கிடைக்கும், அதுவும் வாங்கிக்கிங்க. கருந்துளசி பவுடர் கிடைக்கும், அதுவும் வாங்கிக்கிங்க. வேப்பம்பூ பவுடர் கிடைக்கும், அதையும் வாங்கிக்கிங்க. ஓகேங்களா? 90 நாள் எடுத்துக்கோங்க. அதாவது உங்களுக்கு அந்த HbA1c பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு 8, 9, 10, 12, 13லாம் இருக்கும். அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டெய்லி ஒரு 2 வேளை எடுத்துக்கோங்க. காலையில் ஏர்லி மார்னிங் எம்டி ஸ்டொமக்கில் எடுத்துக்கோங்க. நைட்டு மேக்ஸிமம் உங்களோட டின்னரை உங்களுக்கு கண்ட்ரோல் ஆகணும் அப்படின்னு நம்பிக்கை வேணும், இல்லை எனக்கு இதுலேருந்து கட்டாயம் வெளியில் வரணும்னு சொன்னீங்கன்னா வேலை அப்படி இருக்குது, நைட் ஒர்க் இருக்குது, அதெல்லாம் சொல்லாமல் முடிஞ்ச அளவுக்கு 6:30லேருந்து 7 o'clockக்குள்ளே நைட்டில் சாப்பிட்டுட்டு ஒரு படுக்க போகும்பொழுது ஒரு 8 மணி 8:30 மணிக்கு இதை நீங்கள் எடுத்துக்கங்க. எப்படி நம்ம இதை மிக்ஸ் பண்ணணும்னு சொன்னீங்கன்னா, ஒரு டம்ளரில் தண்ணி எடுத்துக்கங்க. ஒரு ஸ்பூன் ஆவாரம்பூ அந்த பவுடரை போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸ்பூன் அளவு நிறைய பேர் கேட்குறீங்க. ஸ்பூனுன்னா நீங்கள் வீட்டில் சர்க்கரைக்கு யூஸ் பண்ணுறீங்க, சாம்பார் பொடிக்கு யூஸ் பண்ணுறீங்க, அந்த ஒரு ஆர்டினரி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் நீங்கள் வந்து ஆவாரம்பூ வந்து எடுத்து வச்சுங்க. இதுதான் அளவு. அடுத்த ஸ்பூனில் மூணையுமே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் என்னென்ன சொல்லியிருக்கேன், வேப்பம்பூ, கருந்துளசி, வில்வ இலை, இந்த 3 பவுடரையும் சேர்த்தி ஒரு ஸ்பூன், ஆக மொத்தம் 2 ஸ்பூன் நல்லா கலக்கி சிறப்பாக 90 நாள் நீங்கள் குடிச்சிட்டு வாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் HbA1c test எடுத்துக்கோங்க, என்ன வந்திருக்குங்கிறத நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. 90 நாள் காலையிலையும் நைட்டும் நீங்கள் இதை சிறப்பாக செயல்படுத்திகிட்டே வாங்க. ஒரு 15, 16, 10க்கு மேலெல்லாம் இருக்கும். அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 90 நாளில் பார்த்தீங்கன்னா 3 பாயிண்ட் தாராளமாக கம்மியாயிடும், 3% குறையும். அடுத்த 90 நாளில் பார்த்தீங்கன்னா நார்மலுக்கு வந்துடலாம். இதை நீங்கள் 100% செயல்படுத்துங்க. செயல்படுத்தி உங்கள் அனுபவத்தை சொல்லுங்கள். இதை நிறைய பேர் எடுத்துக்கிட்டு, இதை நான் ஒன்றும் புதுசாக கண்டுபிடிச்செல்லாம் சொல்லிங்க, நம்ம முன்னோர்கள், நம்ம வீட்டில் உங்கள் பெரியவங்க இதை செயல்படுத்தியிருக்காங்க. 100% சக்ஸஸ் ஆகிருக்கு. என்னை சார்ந்தவர்களுக்கு நிறைய பேருக்கு இதுக்கு சொல்யூஷன் வந்ததுனால தான் இவ்வளோ கான்ஃபிடெண்ட்டாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். சிறப்பாக செயல்படுத்தி பாருங்கள். இதில் இன்னொன்று நான் சொல்கிறேன், உங்களுக்கு சுகரே வரலைனாலும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கங்க. வாரத்துக்கு ஒரு 3 நாள் இதை எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டால் என்ன ஆகும்னாங்க, நமக்கு நரம்பு நல்லா ஒரு ஸ்ட்ரென்த்தாக இருக்கும், ஸ்கின் நல்லாயிருக்கும், ஜீரண கோளாறு உங்களுக்கு ஏற்படாது, தலைவலி வராது, உடம்பு வலி வராது. ஓகேங்களா? நரம்பெல்லாம் நல்ல ஒரு ஸ்டாமினாவோட சிறப்பாக இருக்கலாம். ஸோ இதெல்லாம் நமக்கு நார்மலாகவே இருக்கும். அதனால் ஏன்னா நான் சொல்கிற பேராமீட்டர்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து சைடு எஃபெக்ட் எதையுமே செயல்படுத்தாது. இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கலாம், சார் எனக்கு சுகர் இருக்குது சார், நான் ஆல்ரெடி மாத்திரை சாப்பிட்டுட்ருக்கேன், இருந்தாலும் செயல்படுத்தலாமா? 100% செயல்படுத்தலாம். ஏன்னா மாத்திரைக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. நான் இது சொல்கிறது நம்ம முன்னோர்கள் ஒரு 100 ரூபா மாதம் 100 ரூபா இருந்தால் போதும், இதை பயன்படுத்தி HbA1c லெவலில் கம்மி பண்ணியிருக்காங்கிறதுக்காக தான் நான் சொல்கிறேன். மாத்திரையும் எடுத்துக்கோங்க, இதையும் செயல்படுத்துங்க, டெஸ்ட் எடுத்து பாருங்கள். ஒன்ஸ் உங்களுக்கு HbA1c level கம்மியாயிடுச்சுன்னா தாராளமாக நீங்கள் அந்த மாத்திரையை ட்ராப் பண்ணிடலாம். நான் சொல்கிறது புரியுதுங்களா? ஸோ 100% நீங்கள் செயல்படுத்தி பாருங்கள், சிறப்பான ரிசல்ட் உங்களுக்கு நலமாக வரும். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு நலமாக பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு, உங்கள் உறவினர்களுக்கு சிறப்பாக அனுப்புங்க. இதனை செயல்படுத்தி இந்த HbA1c லெவலை சிஸ்டமேட்டிக்காக எனக்கு தெரிஞ்சு மேக்ஸிமம் அதிக சுகர் இருக்கிறவங்களே பார்த்தீங்கன்னா ஒரு 6 மாதம் இல்லை ஒரு 9 மாதத்தில் நார்மலுக்கு கொண்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் நம்ம உடம்பை ரொம்ப கண்ட்ரோலாக நீங்கள் டயட்டு, மெடிடேஷன், நல்ல ஒரு வாக்கிங் சிறப்பாக செயல்படுத்துனீங்கன்னா சூப்பராக ரிசல்ட் வரும். சார் நான் இதெல்லாம் குடிக்கிறேன் சார், மாத்திரையும் சாப்பிட்றேன் சார், ஆனால் நான் வந்து டயட் இருக்க மாட்டேன், உங்களுக்கு ரிசல்ட் வராது. நான் வந்து வறுத்த உணவு தான் சாப்பிடுவேன், நான் வந்து மெடிடேஷன் பண்ண மாட்டேன், வாக்கிங் நான் போகிறதே இல்லை சார், என்னோடய வேலை அப்படி இருக்குது சார் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு அந்த HbA1c level கம்மியாகாது. ஸோ இது எப்போ நீங்கள் நடைமுறைப்படுத்துகிறீங்களோ, நம்ம உடம்பு நமக்கு நல்லாகணும் அப்படின்னு நீங்கள் டிசைட் பண்ணிங்கன்னா டெய்லி ஒரு 45 நிமிஷம் வாக்கிங் போங்க. வாக்கிங் போயிட்டு உங்களோட வியர்வை வெளியில் வரணும். ஓகேங்களா? ஸோ அப்போ தான் நான் சொன்ன இந்த இயற்கை மருந்து, அந்த மூலிகைகள், அந்த சாப்பிட்ட பவுடர்கள் வந்து வேலை செய்யும். ஸோ 45 நிமிஷம் டெய்லி வாக்கிங் போங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம மனசில் ஏகப்பட்ட வருத்தங்கள், வேதனைகள், என் பொண்ணுக்கு இது நடக்கலை, என் பிள்ளைக்கு இது நடக்கலை, எங்கள் வீட்டுக்காரர் இப்படி இருக்கிறாரு, எங்கள் அப்பா இப்படி இருக்கிறாரு, சொத்து பிரச்சனையாக இருக்குது, நான் வேலை செய்கிற இடத்துல இப்படி பிரச்சனை இருக்குன்னு சொல்லி இதையெல்லாம் மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டே இதை செயல்படுத்தாதீங்க. நான் உங்களுக்கு ஒரு சிம்பிளான மெடிடேஷன் சொல்கிறேன். ஒரு 6 விதமான மெடிடேஷன். உங்கள் சூழ்நிலைகள் எதுவாக வேணால் இருக்கலாம். அன்பு தியானம், கேள்வி தியானம், ஆன்ம தியானம், சிறப்பு தியானம், மகிழ்ச்சி தியானம் மற்றும் கருணை தியானம். ஓகேங்களா? இது எல்லாம் மனசுக்குள்ளே பேசுகிறது தான். தியானம்னு நான் சொல்லியிருக்கேன். நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் அதை அனுப்பியிருக்கேன். எந்த சூழ்நிலைகள், எந்த பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்தாலும் சரி, ஆமாம் சார் கடனை கட்ட முடியல சார், இருக்கட்டும், நம்பி பணம் கொடுத்தேன் சார் பணம் கொடுக்கல, இருக்கட்டும், இந்த மெடிடேஷன் நான் சொல்கிற மெடிடேஷனை சிறப்பாக செயல்படுத்திகிட்டே வாங்க. உங்களோட உடலில் பார்த்தீங்கன்னா அந்த மருந்து, நம்ம சாப்பிட்ற இந்த மூலிகையானது சூப்பராக வேலை செய்யும். சுகர் லெவல், இந்த HbA1c level பார்த்தீங்கன்னா நார்மலுக்கு வந்துடும். நீங்கள் ஜஸ்ட்டு செயல்படுத்தி பாருங்கள். ஏன்னா நம்ம மனசு ஃபஸ்ட்டு நலமாக இருக்கணும், அதுக்கப்புறம் தான் நம்ம உடல் நலமாகணும். ஸோ அந்த மனசு நலமாக இருக்கிறதுக்கு வாக்கிங்கும் நான் சொல்கிற இந்த செல்ஃப் டாக் ப்ராசஸ் மெடிடேஷனும் ரொம்ப முக்கியம்.
சிறப்பாக செயல்படுத்திட்டு நான் சொன்ன நம்ம முன்னோர்கள் சொன்ன வழிமுறைகளை, பல வழிமுறைகள் இருக்குது. இந்த வழிமுறைகள் எனக்கு 100% ரிசல்ட் கொடுத்ததுனால நான் உங்களுக்கு சொல்கிறேன். சிறப்பாக செயல்படுத்திட்டு வாழ்க்கையில் சந்தோஷமாக இருங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நலமாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.